இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்களோட Professor R. Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுபவம் அப்படின்றது தான், எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அனுபவம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்துரும், காலையில் எழுந்துட்டு வாக்கிங் போகிறோம் வச்சிங்களேன், அது அந்த உடலுக்குரிய அனுபவமாக அமையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடலுக்குரிய அனுபவம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம ஆரோக்கியத்தை தக்க வைக்கிறதுக்கு அந்த காலையில் உடற்பயிற்சின்ற ஒரு விஷயம் வந்து உடலுக்குரிய அனுபவமாக வருது. ஒரு பாட்டு கேட்குறோம், மனசு மகிழ்து. அந்த பாட்டில் இருக்கிற விஷயங்கள் நம்ம உள்ளுக்குள்ளே போய் அந்த பாட்டாகவே நம்ம மாறினால்தான் அந்த பாட்டை கேட்கும்போது நமக்கு அனுபவம் கிடைக்குது. கதை படிக்கிறோம் வச்சிங்களேன், கதை படிக்கும்போது கதையில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நபர்களோட இதுவையும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உள்வாங்கி நம்ம அந்த மனுஷனாகவே வாழுவோம். ஸோ நமக்கு அந்த நம்ம வாழாத வாழ்க்கையை அந்த கதை மூலிமா வாழ்கிறதுக்கு நம்ம ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த மாதிரி அனுபவங்களை சேகரிக்கும் போது நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். அனுபவம் தான் நம்மளை காப்பாற்றும், அனுபவம் தான் நம்மளோட எல்லாமே கூட. வாழ்க்கையில் இந்த நொடியிலேருந்து அடுத்த நொடிக்கு கடக்கிறதுக்கு அந்த அனுபவம் வந்து தான் உதவி செய்யும். அந்த ஒவ்வொரு நொடியும் கடக்கும்போது, ஒவ்வொரு நபரையும் கடக்கும்போது, ஒவ்வொரு இடத்தையும் கடக்கும்போது நாம் ஏற்படுத்திக்கிற அனுபவம் நம்மளை வாழ்க்கையில் சிறந்து விளங்க செய்யும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அனுபவத்தை சேகரிக்க பழகுவோம். ஆற்றல் மிகுந்த சக்தியாக உருவெடுப்போம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.